Hello guys, good evening. பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கேன்னு உங்களுக்கு பார்த்ததுமே தெரிஞ்சிருக்கும். அதாவது பாண்டிச்சேரியை சேர்ந்தவங்களுக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும். வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு குழப்பமாக இருந்தால் நான் பீச்சில் இருக்கேன். அதாவது பாண்டிச்சேரி பீச்சில். பொதுவாக பீச்சுக்கு நான் வந்தேன்னா என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கொஞ்சம் நேரம் வந்து அப்படியே உட்காருவேன், காற்று வாங்குவேன், போயிடுவேன். ஆனால் இன்றைக்கி நான் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகிறதுக்காக வந்திருக்கேன். இந்த வாக்கிங் போகிறதுன்றது என்கிட்ட ரெகுலராக ஒரு பழக்கமாகவே இல்லை. அப்படி ஒரு பழக்கமே இல்லாமலே இருந்தேன். அப்புறம் நாம் கவனிக்கும் போது தான் தெரியுது, நிறைய பேர் வந்து வாக்கிங் போகிறாங்க. அப்படி போகும்போது நாம ஏன் அதை செய்யக்கூடாது? ஏன்னா நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 40+
அங்கெல்லாம் போக முடியாது, இப்போ டைம் ஆச்சு.
நமக்கும் கொஞ்சம் உடம்பு நல்லா இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும்னு சொன்னால் நாம் வாக்கிங் போனால் தான் நமக்கு நல்லது. அதனால் நானும் அந்த வாக்கிங் போகிற பழக்கத்தை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க பார்க்குறேன். காலையில் ஒரு நண்பர் பார்த்தேன், எங்கே போகிறீங்கன்னு கேட்கும்போது அவர் நாங்கள் வாக்கிங் போகிறோம் அப்படின்னார். அப்போ தான் யோசித்தேன், நாம ஏன் அந்த வேலையை செய்கிறதே இல்லை, நாமளும் செய்யலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கிட்டேயே வந்து பார்த்திங்கன்னா வாக்கிங் போகலாம். ஏன்னா அங்கேயும் ஒரு இடம் இருக்குது, நிறைய பேர் வாக்கிங் போவாங்க. ஆனால் அங்கே சரியான லைட்டு வெளிச்சம்ன்றது இப்போ இல்லை. அதுவும் இல்லாமல் அது வந்து குடியிருப்பு பகுதிங்கிறதுனால நாய்கள் தொல்லை அதிகம். அங்கே வீட்டில் வளர்க்குற நாய்களாக இருக்கட்டும், இல்லை ஸ்ட்ரீட் நாய்களாக இருக்கட்டும், அந்த மாதிரி நிறைய வந்து அங்கே ப்ராப்ளம் இருக்குது. அதனால் வீட்டிலேருந்து நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸு தான் இந்த beach, Pondicherry rock beach. அதனால் இன்றைக்கி வந்து இங்கே நாம் வந்துடுவோம் வாக்கிங். நாம் வந்து முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் இந்த வாக்கிங் போகிற பழக்கத்தை வச்சிக்கலாம். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து நாம் கொஞ்சம் அப்படி இப்படி ஒரு எக்ஸசைஸ் மாதிரி இருந்தால் தான் நல்லது. அதனால் இன்றைக்கி கிளம்பி வந்தாச்சு. பொதுவாக வந்தேனாக்கா எங்கேயாவது ஒரு ஸ்பாட்டை பார்ப்பேன், அங்கே உட்காந்துருப்பேன், கொஞ்சம் நேரம் காற்று வாங்குவேன், கிளம்பி போயிடுவேன். பட் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா end to end single round தான். ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நிறையா தடவை போயிட்டு போயிட்டு வருவாங்க. ஆனால் நாம் வந்து அப்படி போக போகிறதில்ல. இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கிலோமீட்ரு அளவுக்கு அல்லது 1 கிலோமீட்டர் அளவுக்கு இருக்கும். அப் அண்ட் டவுனு போயிட்டு திரும்பி வர்றது பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் அளவுக்கு கூட இருக்கலாம். அது போதும். நான் இந்த மாதிரி வெளியே கொஞ்சம் நடக்கணும்னு விரும்புவேன். ஆனால் வாக்கிங் போகிறது கம்பல்சரி, நமக்கு ரெகுலராக பழக்கம் இல்லைனாலும் நடக்கிறத விரும்புவேன். அதுக்காக நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, வெளியூர் பயணங்கள் போகும்போது நிறையவே அதை நடப்பேன். நான் ஒரு 3 கிலோமீட்ரு 2 கிலோமீட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஆட்டோவோ இல்லை பஸ்ஸோ எதிர்பார்க்க மாட்டேன், ஈஸியாக நடந்தே போயிடுவேன். அதனால் அப்படி தான் நடக்க முடியுதே தவிர என்னால் இங்கே லோக்கலில் நடக்க முடியல. லோக்கல்லையும் இனிமேல் நாம் வந்து நடக்கிற பழக்கத்தை கொண்டு வரணும்னு பார்க்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னா
ஒரு சாமி ஒரு
ஃபயர் சர்வீஸ் வண்டி நிற்கிது. ரோடு வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க. நான் நினச்சது நடக்க முடியாது போல். காரணம் இங்கே ஏதோ ஒரு ப்ரோக்ராம் போகிற மாதிரி தெரியுது. ஒரு பெரிய க்ரைன் இருக்குது.
ஐயா பேசுறாரு.
விநாயகர் சிலையெல்லாம் வந்து கடலில் கலந்துக்கிட்டு இருக்காங்க, இது கரைக்கிறாங்க.
மருதுபாண்டியர் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவில் எல்லா மன்னர்களும் எல்லா ராஜாக்களும்
அதனால் ஓ my God, ரோடையே பிளாக் பண்ணி வச்சுக்கிறாங்களே.
அவங்க எந்த மன்னர்கள் சொல்றியோ அவங்க பகுதியில் கோயிலை கட்டினாங்க.
ஃபயர் சர்வீஸ் வண்டி இருக்குதா? இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸ் க்ரைன் இருக்குது.
எல்லா மன்னரும் கோயிலை கட்டினாங்க. ராஜராஜ சோழன் இருக்கட்டும், மருதுபாண்டியர் இருக்கட்டும், ராஜேந்திர சோழனா இருக்கட்டும், எல்லா மன்னர்களுமே அவங்க ஆண்ட மண்ணுல கோயிலை உருவாக்கினார்கள்.
இவ்வளோ பெரிய க்ரைன்,
என்ன பிரச்சனைனா அவங்கெல்லாம் பக்தி இருந்துச்சு.
my God,
அப்போ வைணவம், சைவம் சில மாதிரி இந்திய மதம் சில வெவ்வேறு பேர்ல இருந்துச்சு.
என்ன ஆச்சு?
ஆனா ஒரு காலகட்டத்தில் எல்லாமே இந்து மதமா ஆகிவிட்டாங்க.
நம்ம வாக்கிங் பண்ண வந்த நேரம் ரோடையே பிளாக் பண்ணி வச்சுக்கிறாங்க.
அப்போ உள்ள மன்னருக்கு என்னன்னா
இதுக்கப்புறம் போக முடியல.
பக்தி இருந்துச்சு,
இங்கே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கே தெரியும், இந்த விநாயகர் சிலையை வந்து கடலில் கரைக்கிறதுக்காக
மக்களுக்குள்ள வழிபடுறது வந்து கோயில் கட்டுறதுல என்ன ஒரே ஒரு போச்சு, ஒற்றுமை.
ரொம்பவே வந்து ப்ரொடெக்டிவாக.
எல்லா மன்னர்களும் ஒற்றுமை இருந்திருந்தால் முகலாயர்கள் உள்ள வந்து மாட்டாங்க.
ஓ, இன்னும் நிறைய சிலைகள் இருக்குது இன்னும் கரைக்க வேண்டியது.
விடாமுயற்சிக்கு யார் சொல்றாங்க? பாடப்புத்தகம் யார் சொல்றோம்? விடாமுயற்சிக்கு கஜினி முகமது. கஜினி முகமது
பார்த்தீங்களா?
18 ரூபா ஒரு தொடர்ந்து படையெடுத்தாரு.
இதுதான் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்.
தொடர்ந்து படையெடுத்தார். ஓகே, 18வது முறை வெற்றி ஓகே.
உங்களால் போக முடியாது.
அதுக்கு முன்னாடி 17 முறை அவர் ஓடுறது வரைக்கும் முடியாது. நம்ம இந்து
இன்றைக்கி நாம் வந்ததே வாக்கிங் போகிறதுக்காக தான். ஆனால் நாம் இன்றைக்கி வந்து வாக்கிங் போக முடியாத அளவுக்கு ரோடை பிளாக் பண்ணி விநாயகரெல்லாம் வந்து கடலில் கரைக்கிறதுக்கான ஏற்பாடை இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை கவர்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷம் மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கவர்னர் வந்திருக்காரு இங்கே. அவர் வந்து ஆரத்தியெல்லாம் எடுத்து அந்த பூஜையை முடித்து இதுக்கப்புறம் வந்து விநாயகர் சிலையை வந்து அவங்க கடலில் வந்து கரைக்க போகிறாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய க்ரைனை வந்து இங்கே வச்சுருக்காங்க. கிட்ட போக முடியாது, ஏன்னா பேரிகேட் போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்க இதோட ஒரு லிமிட்டாக. அதனால் நம்மளால் கிட்ட போய் பார்க்க முடியாது. ஒரு சிலையை எடுத்துகிட்டு வராங்க. ஃபஸ்ட்டு க்ரைனில் லிஃப்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு விநாயகர் கடலுக்கு போக போகிறார். ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு விநாயகர், ரொம்பவே சூப்பராக இருக்குது அந்த சிலை. ஆனால் நமக்கு தெரியல, ஏன்னா அவ்வளோ க்ளோஸாக போய் எடுக்க முடியல. நாம் என்ன ஜூமிங் பண்ணாலும் விநாயகர் தெரிவாரான்னு தெரியல. லைட் வெளிச்சம் தான் தெரியுது. ஒரு விநாயகரை லிஃப்ட் பண்ணிட்டாங்க, க்ரைனில் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதை போகிறார் பாருங்க.
இந்த விநாயகரை சுற்றி நிற்கக்கூடிய தயவு செஞ்சு எல்லாரும் போங்க. சம்பந்தம் இல்லாதவங்க இங்க நிற்க கூடாது. வாலண்டியர்ஸை தவிர வேற யாருமே இங்க பொதுமக்கள்லாம் உங்களுக்கான இடத்துக்கு போங்கம்மா, போங்கம்மா, போங்க ஐயா, போங்க போங்க ஐயா, உங்களை தான் சொல்றேன்.
இதுதான் வந்து ஃபஸ்ட்டு விநாயகர் கடலில் இறக்கிறதுக்கு தயாராக இருக்குது.
இந்த மாசு கட்டுப்பாட்டுத்துறை சார்பா வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் இது அந்த கேட்டுக்கு வெளியில இருந்து கலெக்ட் பண்ணிக்கணும் அனுமதிக்கிறது. கொஞ்சம் பேர் கேட்டுக்கு வெளியில நின்றுட்டு அங்க கலெக்ட் பண்ணிக்கோங்க. உண்மை இப்ப நிக்கிற நேரங்கள்ல பயன்படுத்துங்க. இப்ப இங்க வந்து நின்று கலெக்ட் பண்ணீங்கன்னா நேரம் ஆகும். நிக்கிற நேரத்துல அங்க வெளியில நின்று அங்க கலெக்ட் பண்ணி மாசு கட்டுப்பாட்டு வாரியம் எல்லாம் அங்க போய் நின்று கலெக்ட் பண்ணுங்க.
அனுமதிக்கப்பட்ட இடங்களில் தவிர பொதுமக்கள் தயவு செய்து காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அங்க பின்னாடி இருக்கிறவங்க காவல்துறை சொல்லுகிற இடங்களில் பார்வையிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கே இப்படி ஒரு அட்மாஸ்பியர் இருக்கும்னே நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இதெல்லாம் காலையிலே முடிஞ்சிட்ருக்கும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் அவங்க இப்போ தான் கரைக்கவே ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது வேறு வேறு இடங்கள்ல இதை பிரித்து கொடுத்துருந்தாங்க. பாண்டிச்சேரி பீச்சில் வந்து பார்த்திங்கன்னா காந்தி சிலைக்கிட்ட இப்போ தான் வந்து கவர்னர் வந்து அந்த பூஜையெல்லாம் வச்சு முதல் பிள்ளையாரை கடலில் வந்து இறக்கியிருக்காங்க. இன்னும் வந்து வரிசையாக நிறைய பிள்ளையார் இருக்குது, அதை ஒவ்வொன்றா செய்வாங்க. அதனால் என்ன பார்த்தீங்கன்னா அந்த ரோடையே பிளாக் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் பப்ளிக் வந்து உள்ளே அலோவ் பண்ணாமல் இந்த ரோடையே பிளாக் பண்ணியிருக்காங்க. என்றைக்கும் இல்லாத இன்றைக்கி நான் வந்து வாக் பண்ணியே ஆகணும், வாக்கிங் போகணுன்னு வந்தேன். ஆனால் எனக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாக்கிங் போக முடியல. இவ்வளோ நாள் ஃப்ரீயாக தான் இருந்தது ரோடு. பாருங்கள், நான் வந்த நேரம் இப்படி ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, இன்னொரு நாள் நம்ம பார்த்துக்கலாம்.